ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த இலக்கியா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் கௌதம் கிட்ட இந்த ம விஷயத்தை மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தாங்க. ஆனால் அது நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா இந்த கௌதமோட மோப்ப சக்தி மூலிமா அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த கௌதம் அதாவது அந்த இலக்கியாவும் ரேவதியும் என்ன விஷயத்த மறைக்கிறாங்க, யார் என்ன அப்படின்றத கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாரு. அது எப்படின்னா, ரேவதி வந்து அடிக்கடி அந்த தாட்சாயணி கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறதும், அந்த எஸ்எஸ்கேக்கு பயந்து இவங்க ரெண்டு பேரும் அங்கே இங்கேன்னு போயிட்டு இருக்கிறதும், அந்த எஸ்எஸ்கேக்கு ஃபேவராகவே நடந்துக்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த எஸ்எஸ்கே மேலேயே ஒரு இது மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு அக்கறை, ஒரு பாசம், ஒரு கருணை அப்படின்ற மாதிரியே அவங்க போயிட்டு இருந்தாங்க இல்லையா. அதனால் இவருக்கு செம்மையான டவுட் வந்துச்சு. அதனால் இவங்களை விடவே கூடாது, இவங்களை விட்டோன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுவுமே தெரியாமல் போயிடும். அதனால் இவங்களை சரியான நேரம் பார்த்து கவுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர நேரமாக பார்த்து கையில் ஒரு கத்தியை வச்சுருக்காரு. இப்போ மட்டும் நான் சொல்கிறத நீங்கள் செய்யலைன்னா அதுக்கப்புறம் என்னோடய உயிரை இதே இடத்துல மாச்சிக்குவேன். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஓவராக பண்ணிட்டுருக்கீங்க. நான் வந்து அந்த எஸ்எஸ்கேவுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறேன், நீங்கள் அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த எஸ்எஸ்கேவுக்காக நீங்கள் அதிகமாக ஒரு கேர் எடுத்துக்கிறீங்க, அது எதுக்காகன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களை ஏமாத்துறவன் எவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் வந்து உங்களை கெடுக்கிறதுக்காகவோ இல்லை உங்கள் வாழ்க்கையை அழிக்கிறதுக்காகவோ பார்க்கலாமா? நீங்கள் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டீங்க, தனியாக இருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆனால் இனிமேலாச்சும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், உங்களுடைய புருஷன் உங்களுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான குடும்பத்தை நீங்கள் வா உருவாக்கி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து அதுக்கு ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறீங்க. என்னம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தால் நம்ம கௌதம் கத்திக்கிட்டு இருக்க உடனே கௌதம், ஒரு சில விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட மறைக்கிறேன்னா அது உனக்கு தெரியக்கூடாதுன்னு இல்லை, அது தெரியாமல் இருக்கிறதே உனக்கு நல்லதுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. இப்போ நீங்கள் மட்டும் எங்களுக்கு சொல்லலை, அதுக்கப்புறம் நான் இங்கேயே கத்தியால் அறுத்து இங்கேயே உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தயவு செஞ்சு இப்படி பேசாதப்பா, நான் யாருன்றதை சொல்லிடுறேன். என் வாழ்க்கையில் இவ்வளோ நாள் கஷ்டத்தை கொடுத்தவன், என் வாழ்க்கையை சூறையாடினவன், என் வாழ்க்கையில் விளையாடினவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற யாரும் இல்லை, அந்த எஸ்எஸ்கே தான். அந்த எஸ்எஸ்கே வந்து தலையில் அடிபட்டு இன்னும் கொஞ்ச நாளாக சாவ போகிறான். அதனால் அவன் வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறான். அதுவும் இல்லாமல் அவன் சாவத்துக்குள்ள அவன் பெத்த பையன் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான். ஒரு குழந்தை இல்லாத நம்ம வாழ்ந்துட்டோமே, இவ்வளோ அந்த குழந்தை யாருன்னு தெரிஞ்சும் அந்த குழந்தை யாருன்னு தெரியாமல் இறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருக்குது. அதனால் எனக்கு வந்து சாவத்து கூட தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்பவே கம்பல் பண்ணான். அதனால தான் நான் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, யாரும்மா அந்த குழந்தைன்னா நீதான்ப்பா அப்படின்னு. ஐயோ நானா, என்னம்மா சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலதோ. ஆமாப்பா இப்படி இப்படி தான் நடந்தது. ஜானகி வந்து என்னை இவன் ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னை அந்த ஆசிரமத்தில் சேர்த்து விட்டா. அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறந்துச்சு. அது வரைக்கும் நான் வந்து தனியாக இருந்ததுனால என்னை வந்து பார்த்துக்கிறதுக்கு என்னால் முடிஞ்சுது. ஆனால் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பால் வாங்க கூட என்கிட்ட காசு இல்லை. அந்த காசை எனக்கு யார் தருவா சொல்லு?
அதனால தான் இத்தனை வருஷமாக ஒரு பொம்பளை வீட்டில் ஒரு லாயர் அவங்க அவங்க வீட்டில் வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த வேலை செஞ்சு வீட்டு வேலை வேலை அந்த பணம் வந்து உன்னை வளர்க்குறதுக்கு எனக்கு சரியாக போயிருக்காதுப்பா. இதுக்காகத்தான் இத்தனை நாளாக உன்னை விட்டு நான் பிரிஞ்சிருந்தேன். ஆனால் நான் நினச்சது ரொம்ப நல்லதாக போச்சு. நான் உன்னை விட்டுட்டு போனதுனால தான் நீ ராஜா மாதிரி வாழ்ந்த. அதுவும் எப்படி அந்த இளவரச மாதிரியே நீ இருக்க. இந்த அளவுக்கு உன்னை ஜானகி வந்து வளர்த்துருக்கா. அதுக்கு காரணம் உன் மேலே ஜானகி வச்சிருந்த பாசம். அதுக்காக தான் இத்தனை நாளாக நான் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னதும், சரிம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த எஸ்எஸ்கே சாவறதுக்குள்ளே உங்களுக்கும் அவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு உங்களோட சந்தோஷத்தை நான் பார்க்க போகிறேன். நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காத எல்லாத்தையும் அந்த எஸ்எஸ்கே சாவத்துக்குள்ளே நீங்கள் அனுபவிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்ல, அதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு இவன் ஒரு பிளான் போட்டான் இல்லை, என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் அந்த கௌதமை கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்படியே துடிக்குது. ஏன்னா எஸ்எஸ்கேவோட குழந்தை கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சிச்சு. எஸ்எஸ்கே கிட்ட ஃபோன் பண்ணி கௌதம் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இப்போ அவனை கொல்ற நோக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் அங்கே நடக்கிறது வேறையா இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கௌதம் வந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கே சொன்னது எல்லாத்தையும் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அவனுடைய ஆசை நிறைவேறணும் அப்படின்றதுக்காக அப்படியே பாச மழையை கொட்டி பொழியிறான். அந்த வானத்துலேருந்து மழை கூட இங்கே பூமியில வந்து விழுறதுக்கு நேரம் ஆகிடும் போல, அதோட வேகமாக இருக்கும். அந்த அளவுக்கு பாசத்தை கொட்டி தீர்த்துட்டு இருக்கான். அவன் கொட்டுற பாச மழையில தாங்க முடியலடா சாமி, என்னை விட்டுறா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இவன் ரெண்டு பேருக்கும் மறுநாள் காலையில கோவிலுக்கு கூட்டு போய் கல்யாணத்தையும் பண்ணி வச்சிடுறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துக்கு வந்த தாட்சாயினி டாம் டூம்னு கத்த, இன்னொரு பக்கம் இந்த கௌதம் இலக்கியாவும் அவங்க ரெண்டு பேரையும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்க, அதுக்கப்புறம் இங்கே நடக்கிற எல்லாமே ஒரு விசித்திரமாக இருக்குது. தாட்சாயினிக்கு என்ன நடக்குதுன்னே புரியாமல். அதுக்கப்புறமா என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் இலக்கியா சீரியலாக அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.